உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இயேசு 2000 வருடங்களுக்கு முன்னரே சிலுவையில் அடித்து விட்டார்கள். இப்போது ஊழியம் என்ற பெயரில் ஊழியர்கள் மீண்டும் மீண்டும் சிலுவையில் அடிக்கிறார்கள். இதோ பாருங்கள், பிஷப் என்று சொல்லிக் கொள்கிறவர் வேதத்துக்கு எதிராக எப்படி பேசுகிறார் என்று கவனியுங்கள்.
அதை சபைக்குள்ள தானே கூத்தாடினா, ரோட்டில் கூத்தாடல.
இல்லை, அதுவே வந்து ஒரு ஆ
அவன் சபையில் கூத்தாடினான், அவன் சபையில் அவன் கூத்தாடிக்கிறான்.
ம்
இவங்களுக்கு ஏன் வலிக்குது?
இல்லை, mohan c lazarus போன்ற மூத்த ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடவை அவரை பேசியிருக்காங்க.
மோகன் சி லாசரஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மூத்த ஊழியர் இல்லை, சின்ன பையன் அவன்.
என் ஐயோ.
என்னைக்கு வந்தான் ஊழியத்துக்கு அவன்?
ஆ
இப்போ கடந்த 30 வருஷமாக தான் ஊழியம் செய்கிறான் அவன். சின்ன பையங்க, எங்களுக்கெல்லாம் சின்ன பையன் அவன். நான் 42 வருஷமாக ஊழியம் செய்கிறேன்.
ஓகே.
நான் என்ன படிச்சிருக்கான்? வேதாகம கல்லூரியில் போய் படிச்சிருக்கிறானா?
ம்
சொல்லுவாங்க தெரியுமா, கையில் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன், அந்த மாதிரி பைபிள் எடுத்தவன்லாம் ஊழியக்காரன் ஆயிடுவானா?
தண்டால்கார். ம் ம்.
என்ன தெரியும் அவனுக்கு வேதத்தை பற்றி?
1 யோவான் 4:8, 20, 21 வசனம் இப்படி சொல்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேனென்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமலிருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டுமென்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். ஆதாமுக்கு சொன்ன கட்டளையை மீறியபடியால்தான் இயேசு மனிதனாக வந்தார். இப்போது ஊழியர்கள் தேவனுடைய கட்டளையை மீறுகிறார்களே, அதனால் தான் சிலுவையில் மீண்டும் அடிக்கிறார்கள் என்று சொன்னேன்.